Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
வீட்டு வாசலில் தோண்டப்பட்ட குழி தடுத்து நிறுத்திய பகுதிவாசிகள். ஓரளவுக்கு தான் லிமிட்டு. கொதித்து எழும் பகீர் பின்னணி. வெடிக்கும் சின்ன காலப்பட்டு. புதுச்சேரி கடற்கரை ஓரம் அமைந்துள்ளது சின்ன காலப்பட்டு. இப்பகுதியில் உள்ள ஆலமரத்து வீதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். 10 அடி மட்டும் கொண்ட இந்த குறுகலான ஆலமரத்து வீதியில் இருபுறமும் உள்ள வீடுகளில் நீண்ட ஆண்டுகளாக பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இதற்கிடையில் கடற்கரை பகுதியை ஒட்டி அமைந்திருந்த இடத்தை அதன் உரிமையாளர் சொகுசு விடுதி அமைக்க கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடற்கரையொட்டி அமைக்கப்பட்ட தனியார் சொகுசு விடுதியின் பிரதான சாலையாக ஆலமரத்து வீதி மாறியது. அதன் பிறகு சொகுசு விடுதிக்கு அடிக்கடி வாகனங்கள் வந்து செல்வதால் 10 அடி குறுகலான ஆலமரத்து வீதியில் வசிக்கும் பகுதிவாசிகள் அவதிப்பட்டு வந்துள்ளனர். அவர்களால் வீட்டு வாசலில் இருசக்கர வாகனத்தை கூட நிறுத்த முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆலமரத்து வீதி பகுதிவாசிகளிடம் எந்த ஒரு கருத்தும் கேட்காமல் திடீரென தனியார் கடற்கரை சொகுசு விடுதிக்கு உயர் மின்னழுத்த புதைவட மின்பாதை அமைக்கும் பணிக்கு பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பகுதிவாசிகள் புதைவட மின்பாதை அமைப்பதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மிகவும் குறுகலான வீதியின் கீழே பகுதிவாசிகள் பயன்படுத்தும் குடிநீர் குழாய், கழிவுநீர் குழாய் செல்வதால் அதே இடத்தில் புதைவட மின்பாதை அமைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து புதைவட மின்பாதை அமைக்க வந்தவர்கள் போலீசாரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையிலும் பகுதிவாசிகள் எதிர்ப்பால் பணிகள் நிறுத்தப்பட்டது. முழுமையாக மின்பாதை அமைக்கும் பணிகளை நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று அப்பகுதி மக்கள் எச்சரித்தனர். இதையடுத்து பேசிய ஆலமரத்து வீதியில் வசிக்கும் பகுதியினர், சுனாமிக்கு பிறகு கடந்த 2007ஆம் ஆண்டு சொகுசு விடுதி இங்கு கட்டப்பட்டது. அதன் பிறகு ஆலமரத்து வீதி அவர்கள் வீதி என்றானது. இப்பகுதியில் வசிப்பவர்களால் வீட்டின் முன்பு கூட சொந்த வண்டியை நிறுத்த முடியாது. நாங்களும் விடுதி இருக்கிறது என்று அதற்கு ஏற்றவாறு வண்டிகளை நிறுத்தி வந்தோம். இந்த நிலையில் உயர் மின்னழுத்த மின்சார கம்பிகள் எங்கள் பகுதி வழியாக எடுத்து செல்லப் போவதாக தெரிவித்தனர். ஆனால் நாங்கள் அதற்கு முன்பே எதிர்ப்பு தெரிவித்தோம். அதன் பிறகு பணிகளை கைவிட்டார்கள். தற்போது மீண்டும் புதைவட மின்பாதை அமைக்க வேண்டும் என்று போலீசாருடன் வந்து பணிகளை மேற்கொள்ள நினைக்கின்றனர். இந்த குறுகலான சாலையில் என்னென்ன இடையூறுகள் செய்ய முடியுமோ அத்தனையும் அதிகார பலத்துடன் செய்கின்றனர். இதனால் இப்பகுதியில் மக்கள் வசிக்கவே கூடாது என்று விரும்புகின்றனர். உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். இல்லையென்றால் போராட்டத்தை மேற்கொள்ளவும் நாங்கள் தயாராக உள்ளோம் என்று நடந்த சம்பவம் குறித்து பேசினர். புதுச்சேரி காலப்பட்டு தொகுதியில் தனியார் சொகுசு விடுதிக்கு குறுகலான சாலையில் உயர் மின்னழுத்த புதைவட மின்பாதை அமைக்கும் பணிக்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.